வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஓட்டு ஒளியின் ஓசை யூடியூப் சேனல். நாட்டிலும் உலக அளவிலும் நடந்த முக்கியமான 10 புதிய செய்திகளை இன்று பகிர இருக்கிறேன். ஒவ்வொரு செய்திக்கு பின்னாலும் ஒரு சிறிய பகுப்பாய்வு மற்றும் உங்கள் கருத்துக்களுக்கான கேள்வி இருக்கும். வீடியோவை முழுமையா பாருங்க, ஷேர் பண்ணுங்க. புது வித்தியாசமான தகவல்களுடன் இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்தியாவில் அசைவ பால் விற்பனை விவகாரம். அமெரிக்கா விலங்குகளுக்கு இறைச்சி தீவனம் கொடுத்து கிடைக்கும் பாலை அசைவ பால் என குறிப்பிடுகிறது. இந்தியா கலாச்சாரம் மற்றும் நம்பிக்கையால் இது போன்ற பால் பொருட்களை வாங்க மறுத்துள்ளது. விவசாயி பாதுகாப்பு, நாட்டின் பால் சுயாதீனம் குறித்த பார்வையுடன் இந்தியா எச்சரிக்கையாக இருக்கிறது. உங்களுக்கான கேள்வி, உங்களுடைய பார்வையில அசைவ பால் வாங்குவது தேவையா? இந்திய நம்பிக்கைகளை காத்துக்கொள்ள இது முக்கியமானதா? அடுத்ததா, போருக்கு நடுவில் மனித நேயம். ரஷ்யா உக்ரைன் உடல் பரிமாற்றம். ரஷ்யா 1000 உக்ரைன் வீரர்களின் உடல்களை மரியாதையுடன் திருப்பி அனுப்பியது. பதிலுக்கு உக்ரைன் 19 ரஷ்ய வீரர்களின் உடல்களை ஒப்படைத்தது. மனித நேயத்திற்கான சிறிய ஒளிக்கீற்று போர் மண்ணிலும் தெரிகிறது. உங்களுக்கான கேள்வி, இப்போது நடந்த இந்த நடவடிக்கை போர் முடிவிற்கு வழிவகுக்குமா? பீகாரில் மாதத்திற்கு 125 யூனிட் இலவச மின்சாரம். பீகாரில் ஆகஸ்ட் 1 முதல் வீடுகளுக்கு 125 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும். 1.67 கோடி குடும்பங்கள் பயனடைய உள்ளன. தேர்தலை முன்னிட்டு நிதிஷ்குமார் அரசு எடுத்துள்ள முக்கியமான நடவடிக்கை. உங்களுக்கான கேள்வி, இலவச மின்சாரம் போன்ற திட்டங்கள் தேர்தல் முன் அறிவிப்பது சரியா? நீண்ட காலத்தில் இது சாத்தியமா? ஆடி மாத ஆன்மீக பயணம். மூத்த குடிமக்களுக்கு கட்டணமில்லா பேருந்து. 60லிருந்து 70 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு 5 பயண திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆன்மீக உணர்வுடன் அரசு வழங்கும் சேவை, தகுதி, வருமான சான்று உள்ளிட்ட நிபந்தனைகள் உள்ளன. உங்களுக்கான கேள்வி, இது போன்ற ஆன்மீக பயண திட்டங்கள் மூத்த குடிமக்களுக்கு பயனுள்ளதா? உங்கள் பகுதியில் இதை பற்றி அறிவிப்பு வந்ததா? உங்களுடன் ஸ்டாலின் முகாம், மக்கள் சேவை நேரில். வீட்டை விட்டு வெளியே வராமல் அரசு திட்டங்களை நேரிலே பெற்றுக் கொள்ளும் வாய்ப்பு. கடந்த ஆண்டு முதல் 10,000த்திற்கும் மேற்பட்ட முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன. வாரத்தில் 4 நாட்கள் நடைபெறவிருக்கிறது. உங்களுக்கான கேள்வி, இந்த திட்டத்தில் உங்கள் குடும்பம் கலந்து கொண்டதுண்டா? எந்த சேவையை பெற்றீர்கள்? ஏர் இந்தியா விமான விபத்து குறித்து புதிய தகவல். அகமதாபாத் விமான நிலையத்தில் இறங்கும் தருணத்தில் ஏர் இந்தியா 787 ட்ரீம்லைனர் விமானம் கட்டுப்பாட்டை இழந்தது. விமான ஊழியர்கள் எரிபொருள் சுவிட்சுகளை தவறாக இயக்கி அவசர நிலை ஏற்பட்டது. மனித தவறா, தொழில்நுட்ப கோளாறா? விசாரணை நடந்து வருகிறது. உங்களுடைய கருத்து என்ன? விமான போக்குவரத்துக்கான பாதுகாப்பு அதிகரிக்க என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்?
அமித்ஷாவின் புதிய உரை, இந்தியா எச்சரிக்கை. ஜெய்ப்பூரில் நடந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார். இந்தியாவுடன் விளையாட முடியாது என வெளிநாடுகளுக்கு எச்சரிக்கை. யூரி மற்றும் புல்வாமா தாக்குதல்களுக்கு இந்தியா காட்டிய பதிலை எடுத்து காட்டினார். பாதுகாப்பு துறையில் இந்தியா முன்னிலை நாடாக மாறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு குறித்து உங்கள் பார்வை என்ன? உங்களுடைய கருத்தை பதிவிடவும். ஆந்திரா தெலுங்கானா நீர் பகிர்வு ஒப்பந்தம். கிருஷ்ணா மற்றும் கோதாவரி ஆறுகளில் நீர் பகிர்வு தொடர்பான விவகாரம் நீண்ட நாட்களாக இருந்தது. இரு மாநிலங்களும் தற்போது ஒப்பந்தத்தில் வந்துள்ளன. நீர் அளவை கண்காணிக்க புதிய மெஷின்கள், அதாவது டெலிமெட்ரி சிஸ்டம் பொருத்தப்படும். சட்டப்பூர்வ குழு அமைத்து சிக்கல்கள் தீர்க்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீர் பகிர்வு சரியான முறையில் நடந்தால் மக்களுக்கு என்ன நன்மை? உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. மேக் இன் இந்தியா திட்டம் மேம்பாடு, புதிய தொழில் ஊக்க திட்டம். இந்திய அரசு புதிய உற்பத்தி சார்ந்த ஊக்க திட்டம் அறிவித்துள்ளது. மொத்தம் 22,900 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய காம்போனன்ட் மேனுபேக்சரிங் ஸ்கீம். இந்தியாவில் ஆட்டோமொபைல் உற்பத்தி தொழில்துறை வளர்ச்சி பெறும். டெஸ்லா கார் இந்திய சந்தையில் விரைவில் அறிமுகமாகும். இந்தியா உற்பத்தி மையமாக மாறினால் வேலைவாய்ப்பு மற்றும் வளர்ச்சிக்கு என்ன விளைவு? உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. இது போன்ற முக்கியமான சிந்திக்க வைக்கும் செய்திகள் மற்றும் பகுப்பாய்வுகளை நீங்கள் தொடர்ந்து பெற நம்ம ஒளியின் ஓசை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாடு, சமுதாயம், உலகம் எல்லா அப்டேட்ஸும் தமிழ்ல உங்களுக்காக. மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.